எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் பணிவான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ராஜநிலை டிவி சார்பாக தாங்களும் தங்கள் அன்பு குடும்பத்தில் உள்ள அனைவரும் எப்போதும் ஒற்றுமையாகவும் உடல் ஆரோக்கியமாகவும் நிறைந்த செல்வத்துடனும் நீண்ட ஆயுளுடன் வாழ்வாங்கு வாழ பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம்: உத்தராயண காலம், குரோதி வருடம் பங்குனி மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று 25/3/2025. நல்ல நேரம் காலை 8:15 முதல் 9 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்று வடக்கு நோக்கி செல்வதாக இருந்தால் சிறிது பால் சாப்பிட்டுட்டு செல்வது நல்லது. ஏன்னா வடக்கு திசை இன்னைக்கு சூலம். ஏகாதசி திதி, திருவோண நட்சத்திரம் இன்று. சிவம் நாமயோகம் காலை 12:24 மணி வரை, பின்பு சித்தம். பவக்கரணம் 12:55 மணி வரை, பின்பு பாலவம். திருவாதிரை நட்சத்திரத்திற்கு இன்று சந்திராஷ்டமம் மிதுன ராசிக்கு. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷப ராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் செவ்வாய் பகவான், கன்னி ராசியில் கேது பகவான், மகர ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் புதன் பகவான் மற்றும் சனி பகவான், மீன ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான் மற்றும் ராகு பகவான்.
சார், சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கடன் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. லைஃப் லாங்காக கடனில் தான் அவங்களோட வாழ்க்கையே போகும். அந்த மாதிரி அமைப்பு ஜாதகத்தில் இருக்கா பார்க்கலாமா, தெரிஞ்சுக்கலாம்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட ராசி பலன் நடுவில் நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கலாம். இன்று மேச ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 90, தவிர்க்க வேண்டிய எண் 83. ரிஷப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 93, தவிர்க்க வேண்டிய எண் 75. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 77, தவிர்க்க வேண்டிய எண் 98. கடக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 16, தவிர்க்க வேண்டிய எண் 25. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 29, தவிர்க்க வேண்டிய எண் 19. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 04, தவிர்க்க வேண்டிய எண் 13. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 14, தவிர்க்க வேண்டிய எண் 30. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 42, தவிர்க்க வேண்டிய எண் 37. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 45, தவிர்க்க வேண்டிய எண் 65. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, தவிர்க்க வேண்டிய எண் 57. ஓகே, இப்ப கடன் தொல்லையிலேருந்து உள்ள அமைப்பை பார்க்கலாம். சனி பகவான் இருக்கும் ராசியிலிருந்து 1 5 9 அல்லது 3 7 11 அல்லது 2 12 செவ்வாய் பகவான் இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு கடன் இருக்கும். அதே மாதிரி செவ்வாய் பகவான் அல்லது சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா, வக்ரம்னா பின்னோக்கி செல்லுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்தாலும் சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்குன்னா அதற்கு 4 8 12 செவ்வாய் இருந்தாலும் அந்த அமைப்பு வந்து உண்டு. இந்த செவ்வாயும் கேது போலதான், கேது செவ்வாய் போலதான் செயல்படுவாங்கன்னு ஒரு ஜோதிட அமைப்பு வந்து உண்டு. அப்ப சனி பகவான் இருக்கும் ராசிக்கு 1 5 9 2 12 கேது பகவான் இருந்தாலும் இதே அமைப்பு தான். கடனால தான் அவங்க கடைசி காலம் வரைக்கும் தள்ள வேண்டியது இருக்கும்.
இதுக்கு விதிவிலக்கு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, சுப கிரகங்களான புதன், குரு பகவான், சுக்கிர பகவான் இந்த மூணுல ஏதாவது ஒரு கிரகம் சனி பகவானோட தொடர்புல வந்து இருக்கணும். அப்படி இருந்தா அவங்க தப்பிச்சுக்கிட்டாங்க. புதன் பகவான் இருக்கலாம், அல்லது குரு பகவான் இருக்கலாம், அல்லது சுக்கிர பகவான் இருக்கலாம். மூணுல ஒருத்தருமே இல்லைன்னா அவங்க நிலைமை அதோகதி தான். மாசம் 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 கடன் வாங்கிட்டே தான் காலத்தை ஓட்ட வேண்டியதுதான். பரிகாரம் இருக்கா சார் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் அந்த கடனில் ஒரு அமௌண்ட்டு கொடுக்க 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 வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் கொடுத்துக்கிட்டு இருந்தால் தான் அந்த கடன் அடையும். அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் வரும் பார்த்தீங்களா, அன்னைக்கு சூரிய அஸ்தமனம் ஆகிறதுக்கு 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த கடனை வந்து திருப்பி அடைக்கணும். அது என்ன சார் 1.5 மணி நேரம்? இப்போ சூரியன் அஸ்தமனம் 6:30 மணிக்குன்னா 5 மணிக்கு கரெக்டாக போய் அவங்கள்ட்ட வந்து பணத்தை கொடுத்துட்டாவே 4 அடைவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடன் அடைஞ்சிரும். அல்லது சனி பிரதோஷம் அன்னைக்கும் இந்த மாதிரி வந்து செய்யலாம். ஸோ இதை நீங்கள் பயன்படுத்தி வெற்றி பெற வாழ்த்துகிறேன். கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 68, தவிர்க்க வேண்டிய எண் 62. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 88, தவிர்க்க வேண்டிய எண் 96. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம்.